ஓம் சாய்ராம். வரக்கூடிய அக்ஷய திருதிக்கு இது மாதிரி நீங்கள் பூஜை அறையில் குபேர குஞ்சம்னு சொல்லக்கூடிய குபேர படி வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு இது எல்லாமே பண்ணலாம். ஏன்னா மகாலட்சுமி பெருமாளோட மார்பில் நீங்காமல் இருக்கணும், வரம் பெற்ற நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம அக்ஷய பாத்திரம் முடிஞ்சால் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அக்ஷயம் அப்படின்னாலே வளரும்னு சொல்லுவாங்க. நீங்கள் புதுசாக கோல்டு வாங்க முடியாட்டி பரவாயில்ல, கல் உப்பு, மஞ்சள், குங்குமம் இது மாதிரி வாங்கிக்கோங்க. அந்த கல் உப்பை வந்து இது மாதிரி ஒரு மண் செம்பு வாங்கி அதை நல்லா கழுவிட்டு மஞ்சளை பன்னீரோடு சேர்த்து குழச்சி இது மாதிரி தடவி விட்டுக்குங்க. மோதிர விரலால் குங்குமத்தையும் பன்னீரில் அல்லது தண்ணியில் கலந்து இது மாதிரி எடுத்து ஷீன்னு சொல்லி எழுதிக்கிங்க. இப்போ ஒரு சின்ன சிவப்பு நிற பட்டு துணி வாங்கிக்கலாம், அல்லது நார்மலாக இருக்கக்கூடிய சிவப்பு நிற துணி வாங்கி நீங்கள் புதுசாக ஏதாவது கோல்டு காயின் வாங்கியிருக்கீங்க அல்லது சில்வர் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே இது மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம், அல்லது நார்மல் காயின் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதை இது மாதிரி உப்பு தெரியாத மாதிரி நல்லா மறைச்சி வச்சுட்டு அதுக்கு மேலே புது ரூபா நோட்டாக ஒரு 5 நோட்டை நீங்கள் வச்சு அதையும் ஒரு தட்டு வச்சு பூஜை அறையில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். முடிஞ்சால் கலசம் வச்சும் நீங்கள்.